Hi friends, welcome to K D M lifestyle. இன்றைக்கி வீடியோவில் எதை பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டிக்க கட்டிக்க வேட்டி தான். எனக்கு அவரே கட் பண்ணி கொடுத்துட்டாரு, ஸ்டிச் பண்ணி தர சொல்லி. நான் புதுசாக ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஆனால் மொதல் ரெண்டு வேட்டி நான் ரொம்ப சொதப்பிட்டேன். அடுத்து இது மூணாவது வேட்டிங்கிறப்ப எனக்கு அப்படியே மூணு நாலுன்னு போகிறப்ப கொஞ்சம் ஸ்பீடும் வந்தது, கொஞ்சம் தைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருந்தது. நம்ம கடை வச்சுட்டோம், ப்ளவுஸு மட்டுமே நம்பி இருக்க முடியாதுங்கள. அதனால தான் சரி ரெடிமேடாக ஏதாவது வாங்கி நம்ம தைக்கலாம் அப்படின்ட்டு தான் சரி விட்டுட்டேன். வ வர வேலை வரட்டும், சரி இதுவும் ஒரு பக்கம் பார்க்கலாம், எதுவுமே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், எல்லாமே கற்றுக்கலாம். இப்போ அப்படியே வந்து திருப்பி ஆப்போசிட்லேயும் நம்ம சின்னதாக அடிக்கணும், கரை வந்து பெருசாக அடிக்கக்கூடாது. எனக்கு இது வந்து ஷோரூம் போகிறதுனால ரொம்ப பயமாகவே பதட்டமாகவே இருந்தது, ஏதாவது தப்பாக தைச்சிருமோ அப்படின்னு. இன்னொரு பக்கம் அடிச்சுட்டு இப்போ பாருங்கள், இடுப்புக்கிட்ட பட்டி நம்ம சொல்லுவோம்லங்க, அது வந்து கரெக்டாக அந்த பார்டர்கிட்ட கரெக்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள், அந்த பார்டர்கிட்ட கரெக்டாக மேட்சாக இருக்கணும். அதுக்கு அந்த ஏங்கர் வந்து நம்ம எப்பவும் போல் ப்ளவுஸுக்கு கழுத்து பீஸ் அடிப்போம் இல்லைங்க, அந்த மாதிரி தான் அடித்து அதை எடுத்து வச்சுக்கணும். இது ஒரு ரஃபாக ஒரு அஞ்சு ஒரு ஆறு இன்ச்சு அந்த ஆறு ஏழுக்குள்ளே அந்த மாதிரி சும்மா ஒரு கேப்பில் வச்சா போதும். அஞ்சு ஏங்கர் வைக்கணும். இடுப்புக்கிட்ட அது வந்து ம திருப்பி அடிக்கணும். ஆனால் தைக்கிறப்ப ஒரு பார்க்குறப்ப பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் தைச்சி பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக இருந்தது. இன்னும் இதில் கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த ஒட் ரவுண்ட் இடுப்புக்கிட்ட சுற்றி வந்த அந்த ஒட்டுற இடத்துல அந்த பஞ்சு இருக்கும் இல்லைங்க, ஒட்டுற பஞ்சு, அதை வைக்கணும், லேபிள் வைக்கணும், பாக்கெட் வைக்கணும். இந்த மூணு அதில் வச்சுட்டா முழு வேட்டிங் வந்து முழுசாக ஃபினிஷிங்கு. ஆனால் என்னால் அது பார்க்குறப்ப ரொம்ப பெரிய மலையாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. இப்போதைக்கு இது மட்டும் அடிக்கிறேன்னு சொல்லி தான் வாங்கினேன். ஒரு ரெண்டு வேட்டி மூணு வேட்டிக்கு அப்புறம் எனக்கு ஒட்டுக்கா ஒரு பன்னெண்டு பதிமூணு ஆட்டை கொடுத்துட்டு போயிட்டார். நான் வர்றதுக்குள்ளே இதெல்லாம் கரெக்டாக பார்த்து மெ பொறுமையாக தைச்சாலும் பரவாயில்ல, கரெக்டாக தைச்சிருமான்ட்டு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் ஒரு பயத்தோடு தான் தைச்சேன். ஏன்னா இது ஷோரூமுக்கு போகுது இல்லைங்க, அதனால தான் ஒரு பயம்தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே அந்த கரை சைடையே வந்து நம்ம அப்படியே மடித்து அடிச்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக போடுறேன். அப்படியே எந்த ஒரு சுருக்கமே இருக்கக்கூடாதுங்க, இழுக்கவும் கூடாது. பொறுமையாக பார்த்து நிதானமாக அடிக்கணும். இது தீபாவளி டைமு பக்கமாக ஆக போகுது இல்லைங்க, அதனால் இந்த ஆர்டர் ஒர்க் நிறைய இருக்கிறனால எனக்கு சரின்னு கொடுத்தாரு. ஆனால் பார்க்கத்தான் கஷ்டமாக இருந்தது, ஆனால் தைக்கிறப்ப ஈஸியாக இருந்ததுங்க. வேறு பிரித்து அடிக்க முடியாது, அவ்வளோதாங்க. இதில் ஒரே வித்தியாசம் அவ்வளோதாங்க. பிரித்து ஆல்ட்ரேஷனே பண்ணக்கூடாது, அது ஒன்று தான் கண்டிஷன். மற்றபடி ஓகே, கரெக்டாக நம்ம தையல் கரெக்டாக அடித்து கொடுத்துட்டோம்னா ஓகேங்க. அந்த ஏங்கர் வந்து அஞ்சு தான் வைக்கணும். ஒரு ஆறு ஏழு இன்ச்சு கேப்பில் நம்ம நம்மளோட நிதானத்தில் வச்சுக்க வேண்டிதான். வச்சுட்டு கடைசியாக வரப்போ நம்ம மடித்து அடிச்சுக்கணும்.
ப்ளவுஸை மட்டுமே நம்பிகிட்ருக்க முடியாது இல்லைங்க. அதனால தான் சரி ரெடிமேட் வாங்கி அடிக்கலாம். இனி நான் என்ன தைச்சாலும் கண்டிப்பாக இனிமேல் நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. அவ்வளோதாங்க. அந்த இடத்துல டக் நான் வந்து ஒரு கெட்டி தையல் போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இனி அடுத்தது அந்த உள்ளக்குள்ளே கொடுத்த பஞ்சு வந்து பதினாறு இன்ச்சு தான் இருந்தது. அதுக்கு அளவாக இருக்கிற மாதிரி நம்ம கரெக்டாக பார்த்து, இது வந்து உள் சைடு சரிங்களா, உள் சைடுங்க. உள் சைடு வச்சு நம்ம ஒரு கெட்டி தையல் போட்டு கரெக்டாக அது வச்சு அந்த பஞ்சு வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா மிஷினுக்கிட்டேருந்து ஊசி கொஞ்சம் நழுவுச்சு. ஆனால் அதை நம்ம பார்த்து பொறுமையாக தைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. அந்த கடைசி வரைக்கும் ஒரு கெட்டி தையல் போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. அவ்வளோதாங்க. நூல்லாம் அப்பப்போ நம்ம கட் பண்ணிக்கணும், பிசுறே தெரியக்கூடாது. இப்போ அப்படியே திருப்பி வேட்டி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். இந்த ஆங்கர் வைக்கிறப்ப தான் நம்ம பார்த்து பொறுமையாக வைக்கணும், அதுவும் கரெக்டாக வைக்கணும். அந்த இடத்துல மட்டும்தான் கெட்டி தையல் போடணுமா ஒழிஞ்சு அந்த தையல் வெளியில் வைக்க அந்த ஊசி வந்து அந்த மடித்ததுக்குள்ளே மட்டும்தான் இருக்கணும். அந்த தையல் கீழேயே இறங்கக்கூடாது. ஆனால் இதை அடிக்கிறதுக்குள்ளே என்னோடய மிஷினில் என்னென்னு தெரியல, நூல் கட்டாகி நூல் சிக்கிக்கிட்டே இருந்தது. அவ்வளோதான். இனி லேபிள் வச்சு அந்த இன்னொரு பஞ்சு வச்சோம்னா பாக்கெட் வச்சோம்னா வேட்டி வந்து முழுசாக ஃபினிஷிங்கு. ஆனால் ஈஸியாக தான் இருந்தது. இன்னும் கொஞ்சம் நேரம் தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது வேட்டி. ஸோ யாராவது கடை வச்சுட்டு வே ப்ளவுஸ் வரலேன்னு நினச்சிட்டு கவலைப்பட்டுட்ருக்காதீங்க. கண்டிப்பாக நமக்கு ப்ளவுஸ் வரும். அதை நம்ம மட்டுமே நம்பிகிட்டு இருக்க மாட்டாமல் உங்களுக்கு இந்த மாதிரி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி யாராவது தெரிஞ்சவங்க இப்படி யாராவது சொல்லி கொடுக்குறவங்க மெயினாக நமக்கு நல்லா சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் நம்மளாலேயும் கற்றுக்க முடியும். எனக்கு இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுக்க ஆள் இல்லாதனால தான் நான் பயந்துக்கிட்டு, அது நாங்கள் வேறு கிராமமாக ஒரு நார்மல் ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ் இதை மட்டும்தான் நான் அதிகமாக ஸ்டிச் பண்ணிக்கணும் ஒழிஞ்சு மாடல் ப்ளவுஸோ சுடிதாரோ இதெல்லாம் எனக்கு வந்ததே கிடையாது. இனி கடையில் ஓ என்ன துணி தேவை வருதோ அதெல்லாம் நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். இந்த இடத்துல நூல் மட்டும்தான் ரொம்ப சிக்கிக்கிச்சுங்க. ஆனால் அது நம்ம பொறுமையாக தைக்கணும். என்னை நம்பி அந்த அண்ணன் புது பழக்கத்துக்கு எனக்கு பத்து பன்னெண்டு வேட்டியாட்டம் கொடுத்துட்டு போனப்போ பயத்தில் தான் தைச்சேன். இருந்தாலும் ஒரு தைரியமாக நான் தைச்சிட்டேன். அந்த இடத்துல மட்டும் வர்றப்போ நம்ம பார்த்து கட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இனி மீதி அந்த அண்ணன் வந்து ஃபினிஷிங் பண்ணிக்குவாங்க. நூல் மட்டும் எந்த ஒரு இடத்துலையும் இல்லாமல் நம்ம கரெக்டாக பார்த்து கட் பண்ணி விட்டுறணும். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓவரால் அவ்வளோதாங்க. நான் இன்றைக்கி எத்த எத்தனை வே வேட்டி தைச்சிருக்கிறேங்கிறது நான் காட்டுறேன் பாருங்கள். வேட்டி முழுசாக பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஃபினிஷிங்காக வந்திருக்குது.
அவ்வளோதாங்க, இந்த வேலை முடிஞ்சது. இது பாருங்க, இதுதான் நான் இன்றைக்கி தைச்சது. இந்த வீ வேட்டி பன்னெண்டு பதிமூணு வேட்டியாட்டு நான் இன்றைக்கி தைச்சிட்டேன். தைரியமாக நீங்களும் இந்த மாதிரி வாங்கி ஸ்டிச் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.